வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஃப்ரீ Tamil பேட்ச் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து ஜிகேவை நம்ம வந்து ஒரு சில டாபிக்ஸ் வந்து நம்ம அடுத்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு இன்னும் Tamil ஃப்ரீ பேட்ச் நடக்கிறதே தெரில. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம அது ஒரு வாய்ப்பு. நீங்கள் கரெக்டாக இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஒரு பத்து டெஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மொத்தம் முப்பது டெஸ்ட்டு. இது வரைக்கும் பத்து டெஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எப்படி அப்படிங்க அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா Tamil நியூ புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஒவ்வொரு டைமுக்கும் ஒரு ஒரு டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டு ஷெடியூல் எல்லாமே நான் உங்களுக்கு எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது, ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி வரும். ஸோ இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் போயிட்டு வீடியோஸ் போங்க. வீடியோஸில் ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் பாருங்கள், நம்ம டெஸ்ட் நம்பர் சிக்ஸு ஃபைவ் இது மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஒன்னுக்கு போயிருங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், free group one four Tamil test one வினாத்தாள் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ முன்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்கும், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட்டு ஷெடியூல் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுலேயே ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண உடனே அந்த டெலிகிராம் குரூப்லேயும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நீங்கள் உடனே டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்கிற அன்றைக்கி நைட்டு செவன் ஓ கிளாக் வந்து டெஸ்ட் நடக்கும். எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு ஷெடியூல் வேணும் இந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான், அதற்கான ஆன்சர் கீ இதில் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து இதில் டெஸ்ட் டூ டெஸ்ட்டு த்ரீ இது மாதிரி உங்களுக்கு டைட்டிலோட தமிழோட உங்களுக்கு நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் டெஸ்ட்டு நேற்று வரைக்கும் டெஸ்ட்டு பத்து வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். நம்ம சேனலில் கரெக்டாக செவன் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம், ஓகேங்களா? அடுத்து ஜிகே பேட்சை பற்றி நம்ம ஜிகே ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறவங்க பார்க்குறவங்கனால நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா Tamil ஜிகே ரெண்டும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஃபீஸ் தான் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபீஸு. மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். டெலகிராமில் நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் உங்களுக்கு பிடிஎஃபாக டெலகிராமில் ஷேர் பண்ணிடுவோம். அதற்கான டெஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ரீசெண்டாக இப்போ நம்ம போட்ட வீடியோஸ் இப்போ லாஸ்ட்டு ரெண்டு மூணு வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Test schedule இருக்கும். நீங்கள் நம்ம Nakkeeran T N P S C YouTube சேனலில் போய் அந்த லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷெட்யூல் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளுடைய பெய்ட் டெஸ்ட் பேட்ச்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட்டு, Tamil ஜிகே ரெண்டும் கம்பைண்டாக இருக்கும். ஜிகே வந்து பைலிங்குல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் Tamil Medium English Medium யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொஸ்டின் பேப்பரை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தர முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணுவோம். நீங்கள் அந்த Test schedule வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ரீசெண்டாக போட்ட வீடியோஸில். நம்ம அடுத்து ஜிகேக்கு ஃப்ரீ பேட்ச் வந்து இப்போ தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த வீக்கில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துறோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு இப்போ இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னா அதில் வந்து நம்ம இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பிரித்து, இப்போ இந்திய தேசிய காங்கிரஸ், தொடக்க கால ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இது வரைக்கும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே தொகுத்து உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஐஎன்எம் அப்படின்னா அதில் ஒரு பத்து டாபிக் இருக்குது அப்படின்னா, அந்த இந்திய தேசிய இயக்கத்தில் பத்து டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த பத்து டாப்பிக்கை ஒவ்வொரு டாப்பிக்லேயும் பர்டிகுலராக இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டினெல்லாம் தொகுத்து ஒரு டெஸ்ட், அது இல்லாமல் அடுத்தடுத்த டாப்பிக்கே ஒவ்வொரு டெஸ்ட்டாக அது மாதிரி நம்ம வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். இது எல்லாமே அந்த ஃப்ரீ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு டாபிக் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் டோட்டலாக உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கொஸ்டின் எந்த ஆங்கிளில் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? இப்போ இந்திய தேசிய இயக்கம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, இவ்வளோ தான் இப்படி தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் இந்த ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து டெலகிராமில் நம்ம சேனலில் ரெண்டுலேயுமே உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிடுவோம். அதற்கான ஆன்சர் கீ வந்து நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுப்போம். நீங்கள் அதை வச்சு கீ செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டுமே கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ ரெண்டுமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஜிகே வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக கொடுத்துட்டு ஆன்சர் கீ வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த Tamil ஜிகே ரெண்டுமே நீங்கள் ஃப்ரீ பேட்சாக அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்மளுடைய அந்த பெய்ட் டெஸ்ட் பேட்சும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் இரநூறு கொஸ்டின் இருக்கும். மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூறு கேள்விகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் இல்லை நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் போய் பாருங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Test schedule details எல்லாமே கொடுத்துருக்கோம். மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட்டு, ஃபீஸ் வந்து ஐநூறுரூவா. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாமே உங்களுக்கு அந்த டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் அனுப்பிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.